கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம ஏதாவது ஒரு ஊழியம் பண்ணணும், அவருடைய திருச்சபையில நம்ம வந்து ஒரு பங்கா இருக்கணும். நான் தேவனிடத்துல நிறைய நேரம் கேட்கிறேன், கடவுளே எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுங்க, உமக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை கொடுங்க, நான் உமது திருச்சபை கட்டுறதுக்கு நான் வந்து ஒரு அங்கமா இருக்கேன், ஒரு பாட்டா இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த ஊழியத்தின் வரத்தை கொடுங்க. நம்ம நிறைய நேரம் கேட்டது உண்டு இல்லை. ஆனா அந்த ப்ரேயர்ஸ்க்கெல்லாம் நிறைய நேரம் நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கவே இல்லை. நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதனால வந்து எனக்கு ஒரு வாஞ்சை இருக்கு, தேவனுக்கு நான் பிரியமாக நடக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனாலும் ஏன் இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு நம்ம யோசிச்சது உண்டா? எதனால தேவன் எனக்கு அந்த ஊழியத்தை கொடுக்க மாட்டேங்கிறார்? நமக்கு ஒரு நல்ல வசனம் இருக்கு. அதான் நீங்க எபேசியர் 2 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, 2:19 பார்த்தீங்கன்னா, ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமா இராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமா இருந்து. ஸோ இது வந்து யாருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, யூதருக்கும் புறஜாதிக்கும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்றாரு இயேசு கிறிஸ்து சிலுவையில தான் மரித்ததன் மூலியமாக ரெண்டு பேர்த்தையும் இருதிறத்தாரையும் ஒன்னாக்கிட்டார். ஸோ ஒன்னாக்குனதுனால அவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நீங்க வசனம் 20, 21 வாசிங்கன்னா, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலத்தில் கூட்டி கட்டப்பட்டிருக்கிறீர்கள். நம்ம இருதிறத்தாரையும் என்ன பண்றாரு இயேசு கிறிஸ்து? ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலியமாய் பெற்றிருக்கிறோம். ஸோ அதனால நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இயேசு கிறிஸ்துவோடைய சபையில ஒரு அங்கம் தான். ஆனாலும் அந்த ஊழியம் நமக்கு ஏன் கொடுக்கப்படலைன்னா, நம்ம கிட்ட அந்த பகை இன்னும் இருக்குங்க. அதாவது அந்த காலத்துல வந்து யூதர்களும் புறஜாதிகளும் இருந்தது. ஆனா இந்த காலத்துல நம்முடைய திருச்சபையில நான் யோசிச்சு பார்ப்போம், நமக்கு என்னென்ன பகைகள் இருக்கு. நிறைய நேரம் நாங்க போன திருச்சபையில நீங்க பாத்தீங்கன்னா, ஏன் நீங்க அந்த திருச்சபைக்கு நீங்க போக மாட்டீங்கன்னு கேட்டா, இல்லைங்க அந்த திருச்சபையில இந்த ஜாதி மக்கள் இருக்கிறாங்க, ஸோ அந்த ஜாதி மக்கள் எங்களை உள்ள விட மாட்டாங்க, எங்களை திருச்சபைக்குள்ளேயே விட மாட்டாங்கன்னு சொல்லி நிறைய ஒரு பிரிவினைகள் இருந்திருக்கு. அதாவது புறஜாதி மக்கள்கிட்ட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி என்னென்ன பாவங்கள் நம்ம வாழ்க்கையில் இருந்ததோ அந்த பாவங்கள் எல்லாமே இன்னும் திருச்சபைக்குள்ள இருந்து கொண்டே தாங்க இருக்குங்க. ஜாதி பார்க்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன தொழில் செய்கிறாங்க, பணக்காரங்களா ஏழைகளா கலராக இருக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை வைத்து கொண்டு நம்ம திருச்சபையில நம்ம இருந்து கொண்டிருந்தோம்னா கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த ஊழியத்தை கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்னதான் நீங்கள் வாஞ்சையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் வாஞ்சையாக இருந்து நீங்கள் ப்ரே பண்ணாலும், நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய திருச்சபையை நீங்கள் ரெண்டாக பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இயேசு கிறிஸ்து எந்த ஊழியத்தையுமே கொடுக்க மாட்டார். சில பேர் சொல்லலாம், நான் திருச்சபையில் அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கேன், எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், இயேசு கிறிஸ்து பார்க்குற வண்ணமாக தான் ரெண்டு தரத்தாரையும் நான் பார்க்குறேன், ஆனாலும் எனக்கு ஊழியம் கொடுக்கலன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து குடும்பத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? குடும்பத்தில் நிறைய பேர் பார்த்தோம்னா நம்ம கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லையா? கணவன் வந்து கொஞ்சம் கம்மியாக சம்பாதிக்கிறாரு, அவர் அழகில்லை, அவருக்கு வந்து ஒரு நல்ல வேலை இல்லைன்னா நம்ம நினைக்கிறோம் அவர் வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். அதேமாதிரி மனைவியும் கலர் இல்லை, அழகில்லை, அவள் சம்பாதிக்கிற மாட்டேன், அவள் எதுக்குமே யூஸ் இல்லை, அவள் வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறா, இந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் வைத்து கொண்டு இருக்கிறோமா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே அண்ணன் பணக்காரராக இருப்பார், இல்லை தம்பி ஏழையாக இருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க வந்து பிரித்து பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைக்கு ஒரு மாதிரி நடத்துறது, படிக்காத பிள்ளைக்கு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருந்ததுன்னா தேவன் பார்க்கிறார். சிலுவையில் உங்களை ஒன்றா தான் நினைச்சேன், எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் பார்த்தேன், ஆனாலும் நீங்கள் இப்படி பிரிந்திருக்கிறீங்களேன்னு சொல்லி தேவன் வந்து ரொம்ப துக்கப்படுவார். அதனால தான் அங்கே நமக்கு அந்த ஊழியம் கொடுக்கப்படலை. ஸோ நம்ம இன்றைக்கி தேவனிடத்தில் கேட்போம், கடவுளே என்ன மாதிரி ஒரு பிரிவினைகள் என்னென்ன எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது, எங்களோட திருச்சபையில் இருக்கிறது, அது வந்து என்னுடைய ஊழியத்திற்கு எப்படி தடையாக இருக்குன்னு நீங்கள் இயேசு கிறிஸ்துவோட கேட்கும்போது ஒரு ஃபர்வன்ட் ப்ரேயராக இல்லையா, விடாப்பிடியாக ஜெபித்து நீங்கள் கேட்கும்போது, உபவாசித்து கேட்கும்போது கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருங்க. ஸோ நம்ம அதை கேட்டுட்டு அதை விட்டு நம்ம வெளியே வருவோம். அதை வெளியே வரக்கு கடவுள் வந்து நம்ம ஆவியானவர் கொடுத்துருக்காரு. ஸோ ஆவியானவரோட துணையை கொண்டு அவருடைய பலத்தை கொண்டு அந்த பாவத்திலிருந்து வெளியே வரும்போது கடவுள் நமக்கு கண்டிப்பாக ஒரு ஊழியத்தை கொடுப்பாருங்க. அந்த ஊழியத்தின் மூலியமா தேவன் கண்டிப்பாக மகிமைப்படுவார். அந்த ஊழியத்தின் மூலியமா நிறைய மக்களை இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு ஆலயத்தில் நம்ம கட்டுறதுக்கு நம்ம தேவன் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஒப்புறோம் தேவனிடத்துல, எங்களுடைய பாவங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேவனுக்கு பிரியமாய் ஒரு பாத்திரமாய் மாறி இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு கூட்ட ஜனத்தை நம்ம ஆயத்தம் பண்ணுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.